தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா பேணமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 80 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. புஞ்சை இடம், 200 அடி ஃப்ரண்டேஜ். இது இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் வந்து 200 அடி வருதுங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு பார்த்தீங்கன்னா சைட் அமைஞ்சிருக்குது. 200 அடி ஃப்ரண்டேஜ், தரமான சைட்டு. ஒரு பெட்ரோல் பங்க் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டு. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க.
பெரணமல்லூர் 1.5 கிலோமீட்டர். பெரணமல்லூர் 1.5 கிலோமீட்டர்.
இது புஞ்சை வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி ஃப்ரண்டேஜு. பேண்டமல்லூர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சைட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, தரமான சைட்டு. சில இடங்கள்லாம் வந்து சின்ன சின்ன கல்லுகள்லாம் இருக்குது. அதை வந்து ஜேசிபி வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் இடம் பாருங்கள், அருமையான சைட்டுங்க. 80 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 1,00,000 ரூபா சொல்கிறாருங்க. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரியை காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. அருகில் வந்து ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. நம்ம சைட்லேருந்து நமக்கு பேணமல்லூர் 1.5 கிலோமீட்டர் வருது. உங்களுக்கு குழப்பலூர் வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருதுங்க. சேத்துப்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 5 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. ஒரு பெட்ரோல் பங்க் அமைப்பதற்கு, திருமண மண்டபம் அமைப்பதற்கு, இல்லை ஒரு குடோன் கட்டுவதற்கு தரமான சைட்டு. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை 1,00,000 ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு, அருமையான இடங்க. புஞ்சை ரெட் சாயில் மண், புஞ்சை இடம், 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. இது ஒரு சென்டின் விலை 1,00,000 ரூபா சொல்கிறாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. குழப்பலூர் கூட்டுரோட்லேருந்து நமக்கு பேணமல்லூர் போகக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட்டை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. 80 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1 லட்சங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 140 கிலோமீட்டர் வருங்க. 140 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 70 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.